அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவத்திலிருந்து இயல் இரண்டுக்கான bookback பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழ்காணும் சொற்களை அறுவகை பெயர்களாக வகைப்படுத்துக. அறுவகை பெயர்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், அதுதான் குணப்பெயர், அதுதான் இன்னொரு பெயர், பண்பு பெயரோட இன்னொரு பெயர், தொழிற்பெயர். இப்படி ஆறு வகை பெயர் சொற்களை பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ நமக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நல்லூர், வடை, கேட்டல், முகம், அன்னம், செம்மை, காலை, வருதல், தோகை, பாரதிதாசன், பள்ளி, இறக்கை, பெரியது, சோலை, ஐந்து மணி, விளையாட்டு, புதன், இப்படி நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, பொருட்பெயர், இதில் எதெல்லாம் பொருளோட பெயரோ அதை எடுத்து இங்கே எழுதணும். இடப்பெயர், எ எதெல்லாம் இடப்பெயரோ இடத்தை குறிக்கக்கூடிய பெயரோ அதை எழு எழுதணும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் காலத்தை, சினை, குணம், தொழில் இப்படி தனித்தனியாக ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பிரித்து எழுத போகிறீங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார், மூவிடம். அதாவது என்ன அப்படின்னா, இடம் அப்படிங்கிறது மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மைனா தன்னை குறிக்கிறது, முன்னிலை அப்படின்னா முன்னாடி இருக்கவங்கள குறிக்கிறது, படர்க்கை அப்படின்னா அந்த இடத்துல அதாவது வேற யாரையோ பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, அது. இப்போ பார்த்தீங்கன்னா தன்மை, தன்னை குறிக்கிறது, இங்கிலீஷில் படிச்சிருப்பீங்க கிராமரில். தன்மைனா ஐ, முன்னிலைனா யூ, படர்க்கை அப்படின்னா he she அப்படின்னு படிச்சிருப்பாங்க, அவன் அவள் அப்படின்னு படிச்சிருப்பீங்க இல்லைங்களா? அதுதான் அது. சரிங்களா? இப்போது தன்னை குறிப்பது தன்மை. நான், நாம், நாங்கள், என், எம், எங்கள், இப்படி நம்ம பற்றியே பேசுறது. அதுக்கப்புறம் முன்னிலை அப்படின்னா முன்னாடி இருக்கவங்கள குறிக்கிறது. நீங்கள், நீங்கள், உங்கள் அப்படின்னு பேசுகிறோம் இல்லைங்களா? உன்னோட பேர் என்ன அப்படிலாம் கேட்குறோம் இல்லைங்களா? இதெல்லாம் முன்னிலை. சரி, படர்க்கை அப்படின்னா தன்னையும் இல்லாமல், அதாவது இந்த என்னையும் குறிக்காமல், முன்னாடி இருக்க உங்களையும் குறிக்காமல், மூன்றாம் அவரை பற்றி அந்த இடத்துல இருந்தாலும் இல்லைனாலும் அவங்கள பற்றி பேசக்கூடியது படர்க்கை. சரிங்களா? இப்போ இங்கே பாருங்கள், சரியான சொல்லை கொண்டு நிரப்புக. ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க, நம்ம இங்கே எழுதணும். உன் பெயர் என்ன அப்படி தான் கேட்போம். அது பெயர் என்ன, நீ பெயர் என்ன அப்படிலாம் கேட்க மாட்டோம் இல்லைங்களா? உன் பெயர் என்ன.
நாம் ஏழாம் வகுப்பு மாணவர்கள் இப்படி தான் சொல்லுவோம். அது ஏழாம் வகுப்பு மாணவர்கள் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம் இல்லைங்களா? அடுத்தது பாருங்க.
அடுத்தது பாருங்க, அது எப்படி ஓடும், நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், சரிங்களா? அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை பார்த்து பாருங்க. அதுக்கு அடுத்தது பாரு, பின்வரும் தொடர்களில் மூவிட பெயர்களை அடிக்கோடிடுக, அவற்றை வகைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே பாக்ஸும் கொடுத்துட்டாங்க, தன்மை, முன்னிலை, படர்க்கை. இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு நாய்க்குட்டி ஓடியது அப்படின்றோம். அதில் எது தன்மை இல்லை எது முன்னிலை அப்படின்னு பார்த்து எழுதணும். சரிங்களா? இதில் பாருங்க, எங்கள் அப்படிங்கிறது தான் தன்மை. அடுத்தது இவர் அப்படின்றது படர்க்கை, உங்கள் அப்படிங்கிறது முன்னிலை. சரிங்களா? முன்னாடி இருக்கிறவங்க கிட்ட தான் நம்ம சொல்கிறோம். நீர் அப்படின்னா நமக்கு முன்னாடி இருக்கவங்க. எனக்கு அப்படின்னா தன்மை, எனக்கு அப்படிங்கிறது தன்மை. அது அப்படின்னும் போது அது படர்க்கை. சரிங்களா? நீயே அப்படின்னும் போது அது முன்னிலை. உங்களோடு அதாவது முன்னாடி இருக்கவங்க, உங்களோடு நானும் தன்மை. சரிங்களா? அந்த பாக்ஸை பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது குறிப்புகளை பயன்படுத்தி கட்டத்தில் எழுத்துக்களை நிரப்பணும். இங்கே பாருங்க, சென்ட்ரு நடுவில் ஒரே ஒரு எழுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ காலையில் பள்ளி மணி ஒலிக்கும். திரைப்பட திரைப்படங்களில் விலங்குகள் நடிக்கும் காட்சி குழந்தைகளுக்கு பிடிக்கும். கதிரவன் காலையில் கிழக்கே உதிக்கும். நாள்தோறும் செய்தித்தாள் வாசிக்கும் பழ வழக்கம் இருக்க வேண்டும். இப்படி கொடுத்துட்டாங்க. இந்த பாக்ஸ் நல்லா பாருங்க, இருக்குங்களா? இப்போ பாருங்க, அந்த பாக்ஸ் நல்லா பாருங்க. இது நீங்களே ஈஸியாகவே பண்ணலாம்.